இருக்கிற வீட்டை வாதைகள், கொள்ள நோய்களோ நோய் கிருமிகளோ அணுகாதுன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு இந்த வசனத்தை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணாலே எந்த கொள்ள நோயும் வீட்டுக்குள்ளே வராது, எந்த பாதிப்பும் உங்க வீட்டுக்குள்ளே வராது, சத்துருடைய கிரியைகள் வீட்டுக்குள்ளே வராது. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அதுதான் தேவனுடைய வாக்கு தத்தம். வேத புஸ்தகத்தில் அதற்கு ஆதாரம் இருக்குதான்னு சொன்னா, யோபுடைய சரித்திரம் முதலாதிகாரம் வாசித்தீங்கன்னா, யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான சொத்துக்கள் மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வேலி அடைத்து பாதுகாத்தார். சாத்தானால் உள்ளே நுழைய முடியல, தீங்கு செய்ய முடியல, நஷ்டத்தை அழிவை கொண்டு வர முடியல. வாதை கூடாரத்தை அணுக முடியாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். சாத்தான் ஆண்டவரிடத்தில் இப்ப உத்தரவு வாங்கி கொண்டு வந்ததுனாலதான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்து சேதத்தை உண்டாக்க முடிந்தது. மற்றபடி தேவன் பாதுகாக்கும் போது சாத்தானால் உள்ள நுழைய முடியாது.